Turn with us to the book of Philippians, fourth chapter.
பிலிப்பியர் மூன்றாவது நான்காவது அத்தியாயத்துக்கு என்னோடு கூட வாருங்கள்.
And it is a very familiar verse to most of us.
நம்ம எல்லாருக்கும் அறிமுகமான ஒரு வசனம்,
I'll read to you the thirteenth verse.
பதிமூன்றாவது வசனத்தை உங்களுக்கு வாசித்து காண்பிக்கிறேன்.
I can do all things through Christ who strengthens me.
என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு.
I can do all things through Christ. That is one fact.
நான் எல்லாவற்றையும் கிறிஸ்துவின் மூலமாக செய்ய முடியும், அது ஒரு குறிப்பு.
But it is further amplified.
அது இன்னுமாக வலியுறுத்தப்படுகிறது.
It says, I can do all things through Christ who strengthens me.
என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே நான் எல்லாவற்றையும் செய்ய முடியும்.
In other words, me, I am too weak to do anything.
மறு வார்த்தைகளை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கிறிஸ்து என்னை பலப்படுத்தினால் ஒழிய எதையும் செய்ய நான் பலவீனனாகவே இருக்கிறேன்.
That's exactly the plain teaching of Jesus Christ.
ஆண்டவராகிய இயேசு சொன்ன போதனைகளிலே இது தெளிவாய் காணப்படுகிறது.
Turn with us to John's Gospel, fifteenth chapter.
யோவான் சுவிசேஷம் பதினைந்தாவது அத்தியாயத்துக்கு என்னோடு கூட வாருங்கள்.
We'll read to you the fifth verse.
ஐந்தாவது வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன்.
I am the vine and you are the branches.
நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள்.
He who abides in me and I in him bears much fruit.
ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான்.
Without me, you can do nothing.
என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது.
In other words, let's say there is a plant and it has got a branch.
மறு வார்த்தைகளிலே, இங்கே ஒரு செடி இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு ஒரு கிளை.
Suppose you cut off that branch, what will happen to that branch?
அந்த கிளையை துண்டித்து விட்டால் அந்த கிளைக்கு என்ன சம்பவிக்கும்?
In a moment of time, it will wither away.
சற்று நேரத்திலெல்லாம் அது பட்டு போகும்.
Can you expect a branch that is cut off from the plant to bring forth fruit?
ஒரு செடியிலிருந்து துண்டிக்கப்பட்டிருக்கிற அந்த கிளையானது ஒரு கனியை விளைவிக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்க முடியுமா?
Beloved, what a wonderful illustration. There can be no better illustration than this.
எத்தனை அருமையான ஒரு உதாரணம் பாருங்கள். இதை விட தெளிவாக இது விளக்கப்பட முடியாது.
What did Jesus say?
ஆண்டவராகிய இயேசு என்ன சொன்னார்?
Turn with us to John's Gospel, fourteenth chapter.
யோவான் சுவிசேஷம் பதினான்காவது அத்தியாயத்துக்கு என்னோடு கூட வாருங்கள்.
We'll read the very first verse.
முதல் வசனத்தை உங்களுக்கு வாசித்து காண்பிக்கிறேன்.
Let not your heart be troubled.
உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக,
You believe in God,
தேவனிடத்தில் விசுவாசமாய் இருங்கள்,
believe also in me.
என்னிடத்திலும் விசுவாசமாய் இருங்கள்.
Once again, Jesus tells his audience,
மீண்டுமாய் சொல்கிறேன், தன்னை கேட்டுக்கொண்டிருக்கிற மக்களிடத்தில் இயேசுவானவர் சொல்கிறார், தேவன் பேரிலே விசுவாசம் கொள்ளுங்கள்,
you believe in God and you believe also in me.
என்னையும் நீங்கள் விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்கிறார்.
Did he say believe in God, believe also in yourself?
இப்படியாக சொன்னாரா? தேவனை விசுவாசியுங்கள், உங்கள் மீதும் நீங்கள் விசுவாசம் கொள்ளுங்கள் என்று சொன்னாரா?
That's what the modern teaching is.
இதுதான் நவீன போதனையாக இருக்கிறது.
No, beloved, faith has to be one hundred percent on God and God alone.
இல்லை பிரியமானவர்களே, விசுவாசமானது நூறு சதவீதம் கர்த்தர் பேரிலே அவர் பேரிலே மாத்திரமே இருக்க வேண்டும்.
Because we have got nothing that is good in us.
ஏனென்றால் நமக்குள்ளாக மேன்மை பாராட்டுவதற்கு ஏதும் இல்லை.
We all know that young lawyer who came to the Lord Jesus Christ,
அந்த வாலிப நியாயசாஸ்திரி ஒருவன் ஆண்டவரிடத்தில் வந்தான்.
and he comes with a very important question.
ஒரு முக்கியமான கேள்வியோடு வருகிறான்.
He wanted to know how to inherit eternal life.
நித்திய ஜீவனை எப்படி அடைய வேண்டும் என்று கேட்கிறான்.
And for that, you know how he called Jesus.
இயேசுவை பார்த்து அவன் எப்படியாய் அழைக்கிறான் தெரியுமா?
Good teacher, what must I do to inherit eternal life?
நல்ல போதகரே, நித்திய ஜீவனை அடையும்படிக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறான்.
And what did Jesus immediately say? Ah,
ஆண்டவராகிய இயேசு அதற்கு பதிலாக என்ன சொன்னார்?
why do you call me good?
என்னை நல்லவன் என்று ஏன் அழைக்கிறாய்?
Only God is good.
தேவன் மட்டும்தானே நல்லவர்.
You know, Jesus is God, we all know.
நமக்கு எல்லாருக்கும் தெரியும் இயேசுவானவர் தேவன்.
But at that time, he was in his human form.
ஆனால் அந்த நேரத்திலே அவர் மனித மனிதனாய் காணப்படுகிறார்.
And he wanted to show us an important example.
ஒரு முக்கியமான ஒரு உதாரணத்தை நமக்கு காண்பிக்க விரும்பினார்.
Even though he is God in human form, at that time he says, only God is good, why do you call me a good teacher?
மனிதனாய் அந்த நேரத்திலே அவர் இருந்தபடினாலே தேவன் மாத்திரம்தானே நல்லவர், என்னை ஏன் நல்லவன் என்று அழைக்கிறாய் என்று கேட்கிறார்.
So, beloved, nothing can be clearer than this.
ஆம் பிரியமானவர்களே, இதைவிட தெளிவாக வேறொன்றும் காணப்பட முடியாது.
Now, we want to give you some practical application of this truth.
இதை நீங்கள் நடைமுறையிலே பயன்படுத்திக் கொள்வதற்கு ஏதுவாக சில காரியங்களை சொல்ல விரும்புகிறோம்.
Suppose you become sick.
ஒருவேளை நீங்கள் வியாதிப்படுகிறீர்கள்,
Should you take medicine or should you not take medicine?
மருந்தை நீங்கள் எடுக்கலாமா எடுக்காமல் இருக்க வேண்டுமா?
Now, this is a question that bothers many Christians.
இந்த ஒரு கேள்வி அநேக கிறிஸ்தவர்களுக்கு ஒரு கேள்வியாகவே இருக்கிறது.
Some people quote King Asa and say taking medicine is against faith.
ஒரு சிலர் ஆசா ராஜாவை சொல்லி மருந்து எடுத்துக்கொள்வது வேதத்துக்கு விரோதமானது என்று சொல்வார்கள்.
Now turn with us to that passage to look at the correction.
இதிலே அந்த திருத்துதலை பெற்றுக் கொள்வதற்கு அந்த வசன பகுதிக்கே என்னோடு கூட வாருங்கள்.
Second Chronicles sixteenth chapter.
ரெண்டு நாளாகமம் பதினாறாவது அத்தியாயம் பனிரெண்டாவது வசனத்தை பாருங்கள்.
Look at the twelfth verse. In the thirty-ninth year of his reign, Asa became diseased in his feet, and his malady was very severe.
ஆசா அரசாண்ட முப்பத்தி ஒன்பதாம் வருஷத்திலே தன் கால்களில் வியாதி கொண்டு அவன் நோவு மிகவும் உக்கிரமாயிருந்தது.
Yet in his disease, he did not seek the Lord, but the physicians.
அவன் தன் வியாதியிலும் கர்த்தரை அல்ல பரிகாரிகளையே தேடினான்.
Seeking the doctors was not wrong with King Asa.
ஆசாவை பொறுத்தமட்டிலே பரிகாரிகளை மருத்துவர்களை தேடுவதிலே எந்த தவறும் அவனுக்கு இல்லை.
But what was his problem?
அவனுடைய பிரச்சனை என்ன தெரியுமா?
He did not seek the Lord, but he sought only the physicians.
கர்த்தரை அவன் தேடாமல் மருத்துவர்களை மட்டுமே தேடுகிறான்.
But on the other hand, we all know about King Hezekiah.
ஆனால் மாறாக எசேக்கியா ராஜாவை பற்றி நமக்கு தெரியும்.
Now it was pronounced that he would soon die,
அவன் சீக்கிரத்திலே மரித்து போவான் என்று அறிவிக்கப்பட்டது.
and he became very bitter.
மிகவும் கசந்து போனான்.
Filled with tears, he turned to the wall and he cried out unto God.
அவன் கண்ணீரோடு மதிலுக்கு திரும்பி அவன் அழ ஆரம்பிக்கிறான் ஆண்டவரை நோக்கி.
And God graciously granted him fifteen additional years.
கிருபையாய் தேவன் அவனுக்கு இன்னும் பதினைந்து ஆண்டுகளை கூட்டிக் கொடுக்கிறார்.
And what did Prophet Isaiah immediately do?
ஏசாயா தீர்க்கதரிசி உடனே என்ன செய்கிறான்?
Turn with us to Second Kings, and it is very interesting. This is how we should learn the Bible.
ரெண்டு ராஜாக்களுக்கு என்னோடு கூட வாருங்கள். மிகவும் சுவாரஸ்யமான ஒரு காரியம். இப்படியாக தான் நாம் வேதத்தை பயில வேண்டும்.
So twentieth chapter of Second Kings,
ரெண்டு ராஜாக்கள் இருபதாவது அத்தியாயம்
and we will read to you the fifth verse.
ஐந்தாவது வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன்.
God tells him, I have heard your prayers, I have seen your tears, so I will add years to you.
உன் ஜெபத்தை கேட்டேன், உன் கண்ணீரை நான் கண்டேன் என்று ஆண்டவர் சொல்கிறார் என்று உனக்கு ஆண்டுகளை கூட்டுவேன் என்று தீர்க்கதரிசி அவனிடத்தில் சொல்கிறார்.
And in the seventh verse we read, then Isaiah said, take a lump of figs.
ஏழாவது வசனத்தில் இப்படியாய் சொல்கிறார்.
So they took and laid it on the boil, and he recovered.
பின்பு ஏசாயா அத்திப்பழத்து அடையை கொண்டு வாருங்கள் என்றான். அதை அவர்கள் கொண்டு வந்து பிளவையின் மேல் பற்று போட்ட போது அவன் பிழைத்தான்.
So beloved, God healed him, but the treatment still followed.
ஆம் பிரியமானவர்களே, தேவன் அவனை சுகப்படுத்தி விட்டார். ஆனால் சிகிச்சை தொடர்ந்தது.
Now beloved, there is nothing wrong against medical science when you talk about faith.
மருத்துவ ரீதியை பற்றி நீங்கள் பேசும் பொழுது விசுவாசத்துக்கும் அதற்கும் எந்த முரண்பாடும் இல்லை.
Now there was one saintly physician by name Doctor Ambrose.
Doctor Ambrose என்று சொல்லப்படுகிற ஒரு பரிசுத்தவான் வாழ்ந்தார்.
You know what he said?
அவர் என்ன சொன்னார் தெரியுமா?
I bandage, but God heals.
கட்டுப்போடுவது நான், குணமாக்குவதோ ஆண்டவர்.
We want to say that again.
மீண்டுமாய் சொல்ல விரும்புகிறேன்.
Here is a doctor who says, I bandage, but God heals.
ஒரு டாக்டர் சொல்கிற வார்த்தையை பாருங்கள். கட்டு போடுவது நான், குணமாக்குவதோ ஆண்டவர்.
In other words, whenever you become sick,
மறு வார்த்தைகளிலே சொல்ல வேண்டும் என்றால், எப்பொழுதெல்லாம் நோய்வாய்ப்பட்டு போகிறீர்களோ, என்ன வியாதியா இருந்தாலும்
whatever may be the sickness, in the first instance, you call Jesus.
நீங்கள் உடனடியாக இயேசுவானவரை அழைக்க வேண்டும்.
He is Doctor Jesus.
அவர்தான் doctor Jesus.
And He is the healer Jesus.
அவர் சுகப்படுத்துகிற இயேசு.
He is Jehovah Rapha.
அவர் யெகோவா ரப்பா.
So you first call Him.
அவர் முதலாவது அவரை அழைக்க வேண்டும்.
After informing Him only, you should call Doctor So-and-so.
அவருக்கு அறிவித்த பிறகுதான் மற்ற டாக்டர்களை நீங்கள் அழைக்க வேண்டும்.
Now let us say we are in a crisis.
ஒருவேளை நீங்கள் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள்.
Does it mean that when we are in crisis, we should not seek any human support and encouragement?
அந்த இக்கட்டான சூழ்நிலையிலே எந்த மனித உதவியும் நாம் நாடக்கூடாது என்று அர்த்தமா?
That is not so. We want to illustrate it by a very, very interesting example.
அப்படி அல்ல.
Most of you know it from the Old Testament.
ஒரு நல்ல ஒரு உதாரணத்தை சொல்லி உங்களுக்கு இதை விளக்க விரும்புகிறேன். பழைய ஏற்பாட்டில் இருக்கிறது.
Now God had blessed King David with a lot of army personnel.
தாவீதினிடத்திலே அதிகமான சேனைகள் மக்கள் அவனோடு கூட இருக்கும்படியாக அவனை ஆசீர்வதித்திருந்தார்.
So God had really blessed him.
மெய்யாகவே தேவன் அவனை ஆசீர்வதித்திருந்தார்.
And everything was going on well with him.
அவனுடைய வாழ்க்கையில் எல்லாமே நன்றாக நடந்து கொண்டிருக்கிறது.
But at one point of time, you know what he did?
ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அவன் என்ன செய்தான் தெரியுமா?
He numbered the people who were with him.
அவனோடு கூட இருக்கிற அந்த மக்களை அவன் எண்ண ஆரம்பித்து விட்டான்.
Now that totally displeased God.
முற்றிலும் தேவனை மனஸ்தாபப்பட செய்தது.
And that angered, the stirred up the anger of God.
தேவனுடைய கோபத்தை அது கிளறிவிட்டது.
And God sent a plague among the people because of the sin of the king.
ராஜாவினுடைய இந்த பாவத்து நிமித்தமாக ஜனங்கள் மீது ஒரு வாதையை தேவன் அனுப்புகிறார்.
You know, God looks at these things so seriously when we depend on our own human strength and our own support.
நம்முடைய பலத்தையே நாம் சார்ந்திருக்கும் பொழுது தேவன் அதை அவ்வளவாய் வெறுத்து காண்கிறார்.
Now turn with us to book of Jeremiah, seventeenth chapter.
எரேமியா பதினேழாவது அத்தியாயத்துக்கு என்னோடு கூட வாருங்கள்.
Now this is a passage which we will do well if we even memorize it.
இந்த ஒரு வசன பகுதியை ஒருவேளை நீங்கள் மனப்பாடம் செய்தால் நலமாயிருக்கும்.
seventeenth chapter of Jeremiah.
எரேமியா தீர்க்கதரிசன புத்தகம் பதினேழாவது அத்தியாயம் ஐந்தாவது வசனத்தை பாருங்கள்.
Look at the fifth verse. Thus says the Lord, cursed is a man who trusts in man and makes flesh his strength, whose heart departs from the Lord.
மனுஷன் மேல் நம்பிக்கை வைத்து மாம்சமானதை தன் புயபலமாக்கிக் கொண்டு கர்த்தரை விட்டு விலகுகிற இருதயமுள்ள மனுஷன் சபிக்கப்பட்டவன் என்று கர்த்தர் சொல்கிறார்.
And come to the seventh verse.
ஏழாவது வசனத்தை பாருங்கள்.
Blessed is the man who trusts in the Lord and whose hope is in the Lord.
கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.